ஜூஸ் பத்து இலையை நன்றாக மிக்சியில் அரைத்து வடிகட்டி கொள்ளவும். வடிகட்டிய ஜூஸை சப்பி சப்பி மெதுவாக சாப்பிட வேண்டும். நூறு எம்எல் ஜூஸ் சப்பி சப்பி வாரம் ஒரு முறை சாப்பிட்டு வாருங்கள், அருமையாக இருக்கும். ஐயா சாப்பிட்டீங்க, எப்படி இருக்கு சுவை? எப்படி இருக்கியா?
செமையாக இருக்குது.
செம்மையாக இருக்குது. உள்ளே போனோன்னா உடம்புல இப்போ அந்த உணர்வு தெரியுதா?
அருமையாக தெரியுது சாமி.
உடம்பு எப்படி இருக்குது? வயிறு உள்ளே போனோடனே முதுகுத்தண்டு எப்படி இருக்குது?
ம் வயிறுக்குள்ள உழு உழுன்னு இருக்குள்ள. ம் முதுகு தண்டு ஒரு ஒரு உருன்னு ஏறுது.
ஒரு ஊருன்னு ஏறும். இது வந்து
ஆக்கினி நல்லா வேலை செய்யுது சாமி.
அரச இலை சாறு கரும்பு சர்க்கரை கலந்து வடிகட்டி வாரம் ஒரு முறை சாப்பிட்டு பார்க்கலாம். ஆய்வு செய்யக்கூடியவர்கள் தினந்தோறும் பத்து நாள் சாப்பிட்டு பார்க்கவும். தியானம் செய்யக்கூடிய அனைத்து வகையான பயிற்சிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஆன்மீக உயர்வுக்கும் நம்முடைய ஆராய்ச்சிக்காக இந்த உணவை பல ஆயிரம் நபர்களுக்கு சாப்பிடச் சொல்லி அவர்கள் மேன்மையான நிலையை அடைந்து வருகிறார்கள். நீங்களும் பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.